அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஹ்ராம் அணியும் எல்லைகள். அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவாசிகளுக்கு துல் ஹுலைஃபா என்ற இடத்தையும், ஷாம் வாசிகளுக்கு ஜுஹஃபா என்ற இடத்தையும், நஜித் வாசிகளுக்கு கர்னுல் மனாசில் என்ற இடத்தையும், யமன் வாசிகளுக்கு யலம்லம் என்ற இடத்தையும் இஹ்ராம் அணியும் எல்லைகளாக நிர்ணயித்தார்கள். இந்த எல்லைகள் இவர்களுக்கும் ஹஜ் உம்ராவுக்காக இவ்வழியே வருபவர்களுக்கும் உரியனவாகும். இந்த வரையறுக்கப்பட்ட எல்லைக்கு உள்ளே இருப்பவர்கள் தாம் வசிக்கும் இடத்திலேயே இஹ்ராம் அணிந்து கொள்ளலாம் என்றும், மக்காவாசிகள் மக்காவிலேயே இஹ்ராம் அணிந்து கொள்ளலாம் என்றும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 1524 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஹ்ராம் அணியும் எல்லைகள் அல்லது மீகாத் என அழைக்கப்படும் எல்லைகள் புனிதமான ஹஜ் மற்றும் உம்ராவின் வழிபாட்டை நிறைவேற்றுகின்றவர்கள் இஹ்ராமுடையை அணியும் இடத்தில் அமைந்துள்ள எல்லைகளாகும். இந்த வணக்க வழிபாட்டை நிறைவேற்றுகின்றவர்கள் இப்பகுதிகளில் இஹ்ராமுடையை அணிந்து புனித அந்த வணக்க வழிபாட்டை துவங்கலாம். மேற்கண்ட எல்லைகளுக்கு அப்பால் இருப்பவர்கள் மேற்கண்ட இடங்களில் இஹ்ராம் அணிந்து கொள்ள வேண்டும். மேற்கண்ட எல்லைகளுக்கு உட்பட்ட இடங்களில் இருப்பவர்கள் தாங்கள் இருக்கும் இடத்திலேயே இஹ்ராம் அணிந்து கொள்ளலாம். இந்த சட்டம் ஹரம் என்ற புனித எல்லைக்குள் இருப்பவர்களுக்கு பொருந்தாது. அவர்கள் ஹரம் என்ற புனித எல்லையை விட்டு வெளியே சென்று இஹ்ராம் கட்டி கொண்டு ஹரமுக்குள் நுழைய வேண்டும். அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், உம்ராவுக்காக இஹ்ராம் கட்டியிருந்த எனக்கு மாதவிடாய் ஏற்பட்டது. அரஃபா, அதாவது துல்ஹஜ் மாதம் 9ஆம் நாள் வரை ஆகும். அந்த நாள் வரை நான் மாதவிடாயில் நீடித்திருந்தேன். அப்போது நான் உம்ரா என்ற வழிபாட்டிற்காக வேண்டி இஹ்ராம் கட்டியிருந்தேன். இது குறித்து நான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முறையிட்ட போது எனது தலைமுடியை அமிழ்த்து தலைவாரி கொள்ளும்படியும் உம்ராவை விட்டுவிட்டு ஹஜ்ஜுக்காக எஹ்ராம் கட்டிக்கொள்ளும்படியும் என்னை பணித்தார்கள். அவ்வாறே நான் செய்து எனது ஹஜ்ஜு கடமையை முடித்தபோது என்னுடன் என்னுடைய உடன் பிறந்த சகோதரர் அப்துல் ரஹ்மான் பின் அபிபக்கரை அனுப்பி தன்ஐம் என்ற இடத்திலே இருந்து புறப்பட்டு எனது விட்டுப்போன உம்ராவுக்காக வேண்டி எஹ்ராம் கட்டுமாறு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பணித்தார்கள். எஹ்ராம் என்கின்ற அந்த கட்டுப்பாடு, அந்த ஆடை அணிதல் குறிப்பிட்ட எல்லைகளில் மாத்திரம்தான் அணிய வேண்டும் என்று ஒரு விதியை ஏற்படுத்தினார்கள். தன்ஐம் என்கின்ற இடத்திலே மஸ்ஜித் ஆயிஷா என்ற ஒரு பள்ளி இருக்கிறது. அன்னை ஆயிஷா அம்மையார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் முதல் முதலாவதாக அந்த இடத்திலே தன்ஐம் என்ற இடத்திலே எஹ்ராம் அணிந்ததனால் அந்த இடத்திலே கட்டப்பட்டிருக்கக்கூடிய பள்ளிக்கு ஆயிஷா மஸ்ஜித் என்று பெயர் விளங்குகிறது. அன்னை ஆயிஷா அம்மையார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹரமுடைய எல்லையை விட்டு வெளியே அழைத்து செல்லுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவிட்டதாகவும் ஒரு அறிவிப்பிலே கூறப்படுகிறது. நீங்கள் ஹரமுடைய எல்லைக்குள் இருந்தால் அதை விட்டும் வெளியேறி தன்ஐமுக்கு சென்று எஹ்ராம் அணிய வேண்டும். நீங்கள் ஹரமுடைய எல்லையிலே இல்லாமல் மற்ற ஏதாவது ஒரு பகுதியிலே இருந்தால் நீங்கள் தங்கியுள்ள இடத்திலேயே எஹ்ராம் அணிந்து கொள்ளலாம் என்றும் இஸ்லாம் வழிகாட்டி தந்திருக்கிறது. இந்த அடிப்படையிலே புனிதமான ஹஜ் மற்றும் உம்ரா என்கின்ற வணக்க வழிபாட்டை நிறைவேற்றுகின்றவர்கள் அந்த எஹ்ராமுடைய எல்லைகளை அறிந்து கொண்டு அந்த இடத்திலே நாம் அந்த எஹ்ராம் என்கின்ற கட்டுப்பாட்டை துவங்க வேண்டும். அந்த இடத்திலே துவங்கி ஹஜ்ஜையோ அல்லது உம்ரா என்ற வழிபாட்டையோ பரிபூர்ணமாக நிறைவேற்றுகின்ற வரை அதே எஹ்ராம் என்கின்ற கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும். அதற்குண்டான எல்லைகளைத்தான் இஸ்லாம் தெளிவான முறையிலே வரையறுத்து கூறுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா புனிதமான ஹஜ் மற்றும் உம்ரா வழிபாட்டை நிறைவேற்றுகின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.